வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னா நீங்கள் பெத்தேலுக்கு வர வேண்டும், அங்கே பலி செலுத்த வேண்டும். அல்லேலூயா. அப்பதான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட முடியும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். அப்ப கர்த்தர் யாக்கோபை பார்த்து சொல்றாரு, யாக்கோபே நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் உனக்கு தரிசனமான தேவனுக்கு பலி செலுத்து என்று சொன்னார். அதற்கு யாக்கோபு கீழ்ப்படிந்தான். அது நிமித்தம் அவன் இந்த தேசத்தை கீர்த்தி புகழ்ச்சியுமாய் கர்த்தர் மாற்றி ஆசீர்வதித்து உயர்த்தினார். அல்லேலூயா. இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சொன்ன வாக்குத்தத்தை நிறைவேற்ற விரும்புகிறார். நீங்கள் எழுந்து பெத்தேலுக்கு வர வேண்டும். அல்லேலூயா. பெத்தேலுக்கு வந்து அங்கே தேவனுக்கு பலி செலுத்த வேண்டும். அங்கே உலகம் அப்ப சொல்லும்போது சொல்லுவாங்க, எல்லாருக்கும் அது பெரிய காரியம்தான். ஏன்னா தனியா வரும்போது உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சொல்லுவாங்க, என்னடா போய் போயும் இப்படி மாறிட்டியாடா, இப்படி அப்ப அந்நிய தெய்வத்தெல்லாம் விட்டுட்டு வந்துட்டியாடா என்று சொல்லி நிறைய பேர் ஏளனம் பண்ணுவாங்க. நீங்க அவங்களுக்கு சொல்லணும், அவங்களுடைய பார்வையிலே நமக்கு ஏளனமா தெரியும், கர்த்தருடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்களை மாற்றுவார். அல்லேலூயா. அதனால நாம லூசுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நாம் பெத்தேலுக்கு வந்திருக்கிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜனங்களும் எதிர்க்கக்கூடிய இடம் தான் என்னது? பெத்தேல். ஆனா நமக்கு தான் தெரியும் இது வானத்தின் வாசல்.